அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. என் பெயர் ஆஃபியா ஹசானா. அஸ்மாவுல் ஹுஸ்னா. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அல் மாலிக் அரசன். அல் குத்தூஸ் தூய்மையானவன். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். அல் முஃமின் அபயம் அளிப்பவன். அல் முஹைமின் ரட்சிப்பவன். அல் அசீஸ் யாவற்றையும் மிகைத்தவன். அல் ஜப்பார் அடக்கியாள்பவன். அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். அல் ஹாலிக் படைப்பவன். அல் பாரிஉ படைப்பை ஒழுங்குபடுத்துபவன். அல் முஸவ்விர் உருவம் அமைப்பவன். அல் கஃபார் மிக்க மன்னிப்பவன். அல் கஹார் அடக்கி ஆள்பவன். அல் வஹாப் கொடை மிக்கவன். அல் ரஸ்ஸாக் உணவளிப்பவன். அல் ஃபத்தாஹ் வெற்றியளிப்பவன். அல் அலீம் நன்கறிந்தவன். அல் காபித் கைப்பற்றுபவன். அல் பாசித் இறைவாக அழைப்பவன். அல் காஃபித் தாழ்த்தக்கூடியவன். அர் ராஃபி உயர்வளிப்பவன். அல் முயிஸ் கண்ணியப்படுத்துபவன். அல் முதில் இழிவுபடுத்துபவன். அஸ்ஸமி செவி கொடுப்பவன். அல் பசீர் பார்ப்பவன். அல் ஹக்கம் அதிகாரம் புரிபவன். அல் அஹ்தல் நீதியானன். அல் லத்தீஃப் நுட்பமானவன். அல் காபிர் உள்ளூர அறிபவன். அல் ஹலீம் சாந்தமானவன். அல் அஜீம் மகத்துவம் மிக்கவன். அல் கபூர் மன்னிப்பவன். அல் ஷகூர் நன்றி அறிபவன். அல் அலியு மிக உயர்ந்தவன். அல் கபீர் மிக பெரியவன். அல் ஹஃபீஸ் பாதுகாப்பவன். அல் முஹீத் கவனிப்பவன். அல் ஹசீப் விசாரணை செய்பவன்.